இந்த உலகமே தாயாக கருவாக இருக்கும் அன்னையும் இந்த ஜோதியையும் இந்த உலக பிறந்த நாளையும் தான் ஆண்டு விழா கொண்டாடி இருக்கும். அதன் அடையாளமாக இருப்பதுதான் இந்த திரு அண்ணாமலை புனித பூமியிலே இருக்கக்கூடிய மாதா பிதா குரு ஸ்தலம், சிவலிங்க ஸ்தலம். இந்த உலகமே லிங்கமாக தாயாக இருக்கும் ஸ்தலம் சிங்க திரு அண்ணாமலை புனித பூமி, ஞான பூமி. மா மனிதனுக்குள் தான் இறைவன் வாசம் பண்றார, அவன் மூலம் பேசுறாரு, எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இன்றைக்கு என்னை சொல்ல வைப்பது யார்? ஜோதி, ஜோதி பௌர்ணமி நாயகி, அருட்பெருஞ்சோதி நாயகி பௌர்ணமி. மாதந்தோறும் பௌர்ணமி, ஆண்டுக்கொரு முறை சித்ரா பௌர்ணமி என்று மக்கள் போற்றி வணங்கி மலையை சுற்றி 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 வந்து கொண்டிருக்கும் ஒரு அற்புதமான ஸ்தலம் மாதா பிதா குருஸ்தலம். இந்த ஸ்தலம் ஜோதியாக விண்ணிலே உலா வருகிறே. அந்த ஜோதியின் ஞான ஒளியின் விழியின் அசைவில் இந்த உலகம் இயங்குகிறது ஐயா. விண்ணில் ஜோதி பிறக்கவில்லை என்றால் இந்த மண்ணிலே எந்த சாமிக்கும் சாதிக்கும் சரித்திரம் இல்லை. இரவு பகல் இல்லாத இந்த இருண்ட உலகத்திலே எவன் வாழ முடியும்? அண்ணாமலையை சுத்த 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 அவன் உடம்புல நோயே இருக்காது. நோயும் போயிரும், அவன் உள்ளத்துல இருக்கிற பேயும் போயிரும். இறைவன் அருள் பாவிக்கும் ஒரு அற்புத ஸ்தலம் இந்த திரு அண்ணாமலை. அவன் அருளை பெற்றதினால் பேசுகிறேன், உணர்ந்தேன் இந்த விழாக்கள் எல்லாம் எதற்கு என்று. காலை என்று ஒரு பொழுது விடியல் இறைவன் கொடுக்கவில்லை என்றால், இரவிலே ஏங்கிக் கொண்டு இருந்தால் விடியல் என்பதற்கு அறிகுறியே இல்லை என்றால் தூங்கிய உயிர்களெல்லாம் தூக்கத்திலே மாண்டு விடும் ஐயா. மனிதனை மனிதன் நேசிப்பதே, அன்பு காட்டுவதே முதல் தர்மம். அந்த முதல் தர்மமே இல்லாத போது வாழ்றது இறைவனுடைய பரிசுத்தமான மெய்ஞான ஒளியில. இங்க சமாதியையும் சிலையையும் கும்பிட்டுக்கிட்டு ஏன் சாமி ஓஞ்சாமி பெரிய சாமின்னு இங்க சண்டை போட்டுட்டு இருக்கான். ஏன் இவனு சாமியே கும்பிடாட்டா அந்த உலகம் இயங்காதா? இல்லைன்னா கோயிலை பூரா இழுத்து மூடையா. இங்கே இந்த திருவண்ணா பூமியிலே அம்மாவாசை என்றால் அன்னை தாயாக கருவாக இருக்கும் இந்த பூமியிலே அந்த மாதா கருவிலே வாழும் நாம் அந்த கருவுக்கு உயிரோட்டம் கொடுக்கிறார். மாதா ஸ்தலம் இந்த திரு அண்ணாமலை.
சாமி வணக்கம்.
வணக்கம்.
வருடம் வருடம் வந்து பாத்தீங்கன்னா மக்கள் வந்து புத்தாண்டு விழா கொண்டாடுறாங்க.
ம்
எதுக்காக புத்தாண்டு விழா மக்கள் கொண்டாடுறாங்க சாமி?
யாருக்காக?
ஜெய் மாதாஜி, ஜெய் மாதாஜி, ஜெய் மாதாஜி, ஜெய் அருட்பெருஞ்சோதிஜி, ஜெய் அருட்பெருஞ்சோதிஜி, ஜெய் அருட்பெருஞ்சோதி, ஜெய் அண்ணாமலையார்ஜி, ஜெய் உண்ணாமலை அம்மை. அருள் புரியும் ஆண்டவருக்கு கோடான கோடி நன்றி. எல்லோர் உள்ளத்திலும் இறைவன் அரசாட்சி புரிகிறார். இறைவன் என்றும் உன்னோடு உன் மனதோடு. உங்கள் தோழன் அருட்ஜோதி மைந்தன் ஆதிநாராயணன். ஐயா, நாம் வந்து இந்த உலகத்திலே பல விழாக்கள் நடத்துகிறோம். பல விழாக்கள், திருவிழாக்கள், கொடைகள் நிறைய நிறைய. நான் சொல்ல போறா இருபத்தி நான்கு மணி நேரமும் இறைவனுக்கு திருவிழா நடந்து கொண்டே இருக்கிறது. இறைவன் படைத்த இந்த பொன்னான சொர்க்க பூமியிலே அப்படி நடக்கும் விழாக்களில், இந்த திருவிழாக்களில் நாம் யாரை இந்த விழாவில் வணங்குகிறோம் என்று அறியாமல் வணங்கும் விழாக்களும் உண்டு. அறியாமலே வணங்குகிறோம். இந்த விழாக்கள் எதற்கு, யாருக்காக, ஏன் என்று இந்த மனம் அறியாமல், உணராமல், புரியாமல் நிச்சயமாக வணங்கி கொண்டிருக்கிறோம். அடுத்தால அறிந்து வணங்குகிறது, தெரிந்தே புரிந்தே உணர்ந்து வணங்குகிறது. இதிலே இந்த உலகத்திலே மாண்டு போன இந்த உலகம் தோன்றி இது முதல் பிறந்த மனிதர்கள், புனிதர்கள் ஆனவர்கள், ஞானிகள், மெய்ஞானிகள், சாமியானவர்கள், அவர்களை இந்த உலகத்தில் நாம் வணங்குகிறோம். மனிதர்களின் அவர்களுடைய பெயரின் நாமத்தினால் ஜெயந்தி என்று வணங்குகிறோம், குரு பூஜை என்று வணங்குகிறோம். யாரை? இந்த மனிதன் தெய்வமானவனை. மனுஷன் யாரும் கடவுள் கிடையாது. இந்த இப்ப மாண்டு போனார்கள், மாண்டு போனபின் அவர்களுடைய நினைவு நாள்தான் ஆண்டு விழா கொண்டாட முடியுமா அவர்களுக்கு? மனிதனுக்கு ஆண்டு விழா கொண்டாட முடியுமா ஐயா? உடம்பில் உயிர் இருக்கும் வரை பிறந்த நாள், பிறந்த நாள், பிறந்த நாள், இறந்தபின் நினைவு நாள், நினைவு நாள், நினைவு நாள். அதை குரு பூஜை என்றும் வணங்குகிறார்கள், ஜெயந்தி என்றும் வணங்குகிறார்கள். இதிலே இறைவனை போற்றி அந்த ஆண்டவனை துதித்து அவன் கொடுத்ததற்காக அந்த ஆண்டவனை வணங்கும் நாட்கள் நிறைய விசேஷ நாட்கள். பொங்கல், சரஸ்வதி பூஜை, இப்படி என்று பல பூஜைகள் இருக்கிறது. ஆனா இதிலே ஆண்டு விழா, ஆண்டு விழா, ஆண்டு விழா. யாருக்கு அந்த ஆண்டு விழா? யாருக்கு இந்த ஆண்டு விழா? செத்து போன மனிதனுக்கா? மாண்டு போனால் ஆண்டு விழா கொண்டாடுவோமா? இந்த உலகம் மாண்டு போனால், செத்து போனால், இந்த உலகம் செத்து போச்சு, மாண்டு போச்சு, ஆண்டு விழா கொண்டாடுவோமா? அப்ப இந்த ஆண்டு விழா என்று கொண்டாடுவது யாருக்கு? மாண்டு போகாமல் இருக்கும் இந்த உலகத்துக்கு. உலகமே தாயாக கருவாக இருக்கும் அந்த மாதா கருவாக இருக்கிறாள், தாயாக மாண்டு போகவில்லை. இங்கே ஒளி என்று ஒன்று பிறக்கிறது, மாண்டு போகவில்லை. அப்ப இந்த ஆண்டு விழா என்பது இந்த உலகத்தை பிறந்த நாள் என்று பிறந்ததோ அன்று முதல். முதல் ஆண்டுக்கு என்ன போட்டிருப்பான்? முதல் தேதி, முதல் மாதம், முதல் வருடம், ஒன்னு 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 தான் போட்டிருப்பான். இன்றைக்கு இந்த ஆண்டு தோன்றி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் ஆண்டை தொடர்ந்து கொண்டு இருக்கிறோம். இங்கே இந்த விண்ணில் பிறக்கும் ஜோதி, அந்த மெஞ்ஞான ஒளி கி ஆண்டு விழா, பிறந்த நாள். இந்த உலகம் என்று ஒளி தோன்றியதோ அன்று இந்த உலகம் பிறந்த நாள். இன்று வரை அந்த ஒளி பிறந்து கொண்டே இருக்கிறது. இந்த ஆண்டு விழா கொண்டாடி கொண்டே இருக்கிறோம். இப்ப யாருக்காக இந்த ஆண்டு விழா? அருட்பெருஞ்சோதி சூரிய பகவான், அந்த ஆண்டவன், அன்னை பௌர்ணமி தாய் இந்த உலகம் பிறந்ததில் இருந்து தோன்றியது. இன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை நோக்கி நாம் போய்கொண்டிருக்கிறோம். இதிலே ஆண்ட மன்னர்கள் எத்தனை, அதிகாரிகள் எத்தனை, சாமிகள் எத்தனை, எல்லாம் எங்கே எங்கே எல்லாம் மாண்டு போனான். அடுத்தால இப்ப சாமியா இருந்தாலும் சரி, அவன் பாவியா இருந்தாலும் சரி, இன்னும் கொஞ்ச நாள்ல இவனும் மாண்டு போவான். இந்த உலகத்தை ஆண்டு கொண்டு இருப்பது அந்த ஜோதி மாண்டு போனால், செத்து போனால் இந்த இருண்ட உலகத்திலே யார் வாழ முடியும்? அப்போ இந்த ஆண்டு விழா யாருக்கு? அருட்பெருஞ்சோதிக்கு. அவன் பிறந்து இத்தனை ஆண்டுகள் ஆகிவிட்டதையா. அதற்கு முன்னும் இல்லை பின்னும் இல்லை, ஐயாயிரமும் இல்லை பத்தாயிரமும் இல்லை பல லட்சமும் இல்லை. கரெக்டா கணிக்கப்பட்டு இருக்கிறது இந்த அறிவுள்ள மனிதனால். மனிதனுக்குள் தான் இறைவன் வாசம் பண்றார, அவன் மூலம் பேசுறாரு, எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இன்றைக்கு என்னை சொல்ல வைப்பது யார்? ஜோதி. ஜோதி அது இன்னைக்கு ராசி பலன்ல போட்டிருக்கான். ஜோதியின் ஆட்சி ஐயா, சூரியனின் ஆட்சி ஐயா என்று சொல்லி இருக்கிறார். எதுல? ஜோதிடத்திலே. ஏ அவன் தான் அனுதினமும் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கான் ஐயா. அவன் ஆட்சி இல்லை என்றால் இங்கே அரசாட்சி இருக்குமா? இந்த ஆண்டு விழா கொண்டாடுவோமா? அப்போ இந்த ஆண்டு விழா என்பது அந்த அருட்பெருஞ்சோதியே இந்த உலகமே தாயாக கருவாக இருக்கும் அன்னையும் இந்த ஜோதியையும் இந்த உலக பிறந்த நாளையும் தான் ஆண்டு விழா கொண்டாடி இருக்கோம். அதன் அடையாளமாக இருப்பதுதான் இந்த திரு அண்ணாமலை புனித பூமியிலே இருக்கக்கூடிய மாதா பிதா குரு ஸ்தலம், சிவலிங்க ஸ்தலம். இந்த உலகமே லிங்கமாக தாயாக இருக்கும் ஸ்தலம் சிங்க திரு அண்ணாமலை புனித பூமி, ஞான பூமி, மாதா பிதா. அடுத்தால ஜோதி ஸ்தலம், சூரிய பகவான் ஸ்தலம் அனுத்தினமும். அடுத்தால பௌர்ணமி நாயகி, அருட்பெருஞ்சோதி நாயகி பௌர்ணமி, மாதந்தோறும் பௌர்ணமி, ஆண்டுக்கொரு முறை சித்ரா பௌர்ணமி என்று மக்கள் போற்றி வணங்கி மலையை சுற்றி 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 வந்து கொண்டிருக்கும் ஒரு அற்புதமான ஸ்தலம் மாதா பிதா குருஸ்தலம். இந்த ஸ்தலம் ஆண்டுதோறும் ஆண்டு விழாவுக்கு அன்னையை சிவலிங்கத்தை, அந்த உலகமே தாயா இருக்கக்கூடிய சிவலிங்கத்தையும் அங்கே இரண்டு கண்களாகக்கூடிய சிவம் சக்தியையும் அந்த ஜோதியை வணங்கக்கூடியது ஆண்டு விழா. அன்றைக்கு நாம் வணங்க வேண்டிய தெய்வம் சிவலிங்கம். இந்த உலகமே தாயாக கருவாக இருக்கும் அன்னையும் ஜோதியும். அடுத்து ஒரு விழா, நாம் அறியாமல் இருக்கும் விழா, ஒளி திருநாள். ஒளி ஒளி அதை தீவா வழின்னு ஆக்கிட்டான். ஒளி திருநாள், இந்த உலகத்துக்கே ஒளியாக பிறந்தவனின் திருநாள். அவன் மகிமையை போற்றும் விதமாக நடக்கும் ஒரு அற்புதமான திருநாள் தான். மகிடாசூரன் செத்து போனதுனாலே எந்த அரக்கன் இந்த உலகத்திலே எத்தனை அரக்கன் செத்து போனான், இன்னைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கான் ஏகப்பட்ட அரக்கன். எந்த அரக்கனை அழிச்சிருக்கானோ அழிக்கவில்லை.
அரக்கனை அழிச்சதுனால எவனுக்கும் தீபாவளி திருவிழா அல்ல, ஒளி திருநாள், இன்னும் ஞான ஒளி திருநாள்னு சொல்லலாம். மெஞ்ஞான ஒளி அனைத்தும் பிறப்பது அந்த ஒளியின் சிவம் சக்திங்கிற ஒளியின் சக்தியிலே. அவன் பிறக்கவில்லைன்னே அங்க எதுவுமே பிறக்காது. என்ன பிறக்கும்? சமாதி அத்தனையும். அப்ப அந்த ஒளி திருநாள், ஞான ஒளி திருநாள தீபாவளி என்னத்தெல்லாம் மாத்திருக்கான் ஐயா அங்க ஐயா. அடுத்தால அன்னை பௌர்ணமியை நினைத்து வணங்கும் ஒரு அற்புத திருநாள் கார்த்திகை. கார்த்திகை ஒளி திருநாள், அதுவும் மெஞ்ஞான ஒளி திருநாள். ரெண்டு ஞான ஒளியின் ஹே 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 இயற்கையின் அந்த மாற்றமும் சமுக்கையும் விண்ணில் யா ஜோதியாக விண்ணிலே உலா வருகிறே அந்த ஜோதியின் ஞான ஒளியின் விழியின் அசைவில் இந்த உலகம் இயங்குகிறது ஐயா. விண்ணில் ஜோதி பிறக்கவில்லை என்றால் இந்த மண்ணிலே எந்த சாமிக்கும் சாதிக்கும் சரித்திரம் இல்லை. இரவு பகல் இல்லாத இந்த இருண்ட உலகத்திலே எவன் வாழ முடியும்? எவன் எவன் அறிவுள்ள மனிதன் சொல்லியா பார்ப்போம் வாழ முடியும்னு. எவ்வளவு நேரம் அவன் உயிர் துடிப்பு இந்த உலகத்துல இருக்கும்? விண்ணில் இறைவன் மெய்ஞான ஜோதியாக பிறப்பதே உண்மை. மண்ணில் சிலையாக இருப்பது எல்லாம் இறைவனின் அடையாள படைப்பின் அவதார சின்னம். பொம்மையா, பொம்மையை வணங்கிக்கிட்டு ஆட்டம் போட்டம் போட்டுட்டு இருக்கானவுடைய உண்மையால ஆன்மீக பக்திக்கு மாறலையா. இந்த மனம் வேஷம் போடுவதும் கோஷம் போடுவதும் தான் அன்னைக்கு ஆன்மீகம் ஆயிடுச்சு ஒழிய உண்மையான பக்தியோடு வாழ்றதுல இல்லை. அப்ப இதிலே இந்த உலகத்தை, இந்த பிரபஞ்சத்தை இயக்கும் சக்திகளாக இருக்கும் கருவாக அன்னையையும் அருட்பெருஞ்சோதியையும் வணங்குவதே ஆண்டு விழா. அவர்கள் மாண்டு போனால் ஆண்டு விழா கொண்டாடுவோமா? கொண்டாடுவோமா? யார் யாருப்பா கொண்டாட? அடுத்தால அந்த மெய்ஞான ஜோதியின் பிறப்பின் அடையாளமாக வணங்குவது ஞான ஒளி திருநாள். எல்லாரும் அவர் ஒளியில தானே வாழ்றோம். ஓடுறோம், ஆடுறோம், பாடுறோம், அத்தனையும் நடப்பது அவன் ஒளியினால். இந்த நாடி நரம்பெல்லாம் இயங்குவது அவனின் ஒளியினால். யாரால்? இந்த ஆண்டவனை. அப்ப ஆண்டவனை வணங்குறதுக்கெல்லாம் நாளே கிடையாதா? திருவிழா கிடையாதா?
இந்த உலகத்தை இயக்கி கொண்டிருப்பவர். அடுத்தால அன்னை பௌர்ணமி, முழுமையான குளிரினுடைய சக்தியாக வளர்பிறை தேய்பிறை என்று ஒன்று இல்லாமல் அன்னை முழு சக்தியையும் இங்கே பயன்படுத்தினால், அன்னை என்ன ஒளி, சூரிய பகவான் ஒளி, வெப்பம், வெப்பத்துலதான் அந்த பாடியிலே சார்ஜ் ஏறுது. சூரிய பகவான்லாம் அங்கே சார்ஜ் ஏறுமா? ஏறாது. சார்ஜ் ஏறல உன்னால நடக்க முடியுமா? நீ தின்ன உணவு அத்தனையும் ஜீரணமாகுது அவன் ஒளியிலே. வெயில் வெயில் வெயிலாது, ஒளி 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 எல்லாம் அந்த ஆண்டவனுக்குத்தான் வெளிச்சம். எல்லாம் மேல இருக்கவனுக்கு தெரியும். மேல யார் இருக்கா? அவர் இல்லை என்றால் அனைத்து அசைவும் நின்றுவிடும். அடுத்தால அன்னை பௌர்ணமிக்கு கார்த்திகை தீப ஒளித்திருநாள், மெய்ஞான ஒளித்த ரெண்டும் மெய்ஞான ஒளியா கடவுளை வணங்கும் நாள். அதன் பின் நாம வணங்குவது அத்தனையும் பொம்மை தான். எதை வணங்குறோம்? பொம்மையை வணங்குறோம். பொம்மையை வணங்கினாலும் உன் உள்ளத்தில் இருக்க வேண்டியது உண்மை, அன்பு, தருமம், கடமை. மனசாட்சியோடு நீ அந்த ஆண்டவனை, அந்த கற்சிலையை சுற்றினால் அந்த பொம்மையை உன் உள்ளத்தில் விதையாக முளைப்பார். சுத்தியா சுத்திக்கிட்டே இரு. அண்ணாமலையை சுத்த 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 உன் உடம்புல நோயே இருக்காது. நோயும் போயிரும், உன் உள்ளத்துல இருக்கிற பேயும் போயிரும். இறைவன் அருள் பாவிக்கும் ஒரு அற்புத ஸ்தலம் இந்த திரு அண்ணாமலை. அவன் அருளை பெற்றதினால் பேசுகிறேன், உணர்ந்தேன் இந்த விழாக்கள் எல்லாம் எதற்கு என்று. இறைவனை வணங்கும் தினம் மூன்று. ஒன்று ஆண்டு விழா, மெஞ்ஞான ஒளி திருநாள், கார்த்திகை மெஞ்ஞான ஒளி திருநாள். மற்றதெல்லாம் மாண்டு போன மனிதனையும் சில உயிர்களையும் பொருள்களையும் வணங்கி கொண்டு நாம் இருக்கிறோம். இப்போ ஆண்டு விழா என்பதை அறிந்து கொண்டோமா? யாரை வணங்க வேண்டும்? அனுதினமும் இந்த மனிதன் விழித்தெழுந்தவுடன் யார் ஒளியில் வாழ்கிறான்? இந்த விடியல் என்று ஒன்று பிறக்கவில்லை என்றால் அத்தனை உயிர்களும் ஜீவ சமாதி. காலை என்று ஒரு பொழுது விடியல் இறைவன் கொடுக்கவில்லை என்றால், இரவிலே ஏங்கிக் கொண்டிருந்தால் விடியல் என்பதற்கு அறிகுறியே இல்லை என்றால் தூங்கிய உயிர்களெல்லாம் தூக்கத்திலே மாண்டு விடும் ஐயா.
அறிந்தோமா கடவுளை? அறிந்து புரிந்து அனுதினமும் விழித்தவுடன் இந்த உலகத்துக்கே ஒளியாக இருக்கும், தாயாக இருக்கும் இந்த உலகமே ஒரு தாய். ஜெய் மாதாஜி, ஜெய் அருட்பெருஞ்சோதிஜி. உலகமே ஒரு தாய். உலகத்தில் பிறக்கும் மெஞ்ஞான அருட்பெருஞ்சோதியே நம்ம சாமி, நம்ம குல தெய்வம் என்று அந்த ஆண்டவனை முதலில் உண்மையை வணங்க வேண்டும். இந்த மண்ணில் பிறக்கும் ஒவ்வொரு மனிதனும், அவன் வேதக்காரனா இருந்தாலும் சரி, அவன் இஸ்லாமியரா இருந்தாலும் சரி, அவன் இந்துவா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் யாருடைய ஒளியில் நீ வாழ்கிறாய்? இறைவனுடைய ஒளியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். அவரை வணங்க வேண்டும். வணங்கிய பின் பொம்மையை வணங்க வேண்டும். உன்னால் என்ற தர்மத்தை செய்ய வேண்டும். இன்னைக்கு என்ன நடந்துகிட்டு இருக்கு? உண்மையான ஆன்மீகம் இருக்கான்னா இல்லை. ஆண்டவன் நீதியின் போதனைப்படி இந்த மனிதன் வாழவில்லை. வேஷம் போட்டுக்கொண்டு, ஆட்டம் போட்டுக்கொண்டு, பாட்டம் போட்டுக்கொண்டு மனிதனிடத்தில் மனிதன் நடிக்கலாம், இறைவனிடத்தில் நடிக்க முடியுமா ஐயா? கடவுளிடத்துல மனுஷன் எவனும் நடிக்க முடியுமா? மனுஷன்ட்டு நடிக்கலாம், நீ உன் நடிப்புக்கெல்லாம் மயங்கிடுவான், உன் பேச்சுல மயங்கிடுவான், அனைத்திலும் மயங்குவான். மயங்காத மாயன் ஈசன் அண்ணாமலையார். உண்ணாமலை அம்மா மயங்கவே மாட்டாங்க. உள்ளத்தை தான் பார்ப்பாங்க. நீ நல்லவனா கெட்டவனா, நீ உண்மையை பேசியா பொய்ய பேசியா, நீ தர்மத்தை விதைக்கியா, நாட்டை பாக்கியா வீட்டை பாக்கியா, கடமை கரெக்டா பண்ணுதியா, லஞ்சம் ஊழல் இல்லாம ஒழுங்கா அரசாட்சி அரசு பதவியில நீ வேலை பாக்கியா? இறைவன் பார்ப்பது என்ன? உன்னுடைய தர்மத்தை பார்க்கிறார். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்று அரசு பதவியிலையும் வேலை பார்க்க வேண்டும், ஆன்மீகத்திலும் கடைபிடிக்க வேண்டும். ஆன்மீக ஞான ஒளி உனக்குள் பிறந்தால் லஞ்சமும் வாங்க மாட்டான், யாரும் ஊழலும் பண்ண வேண்டாம், தர்மம் மலரும். தர்மம் தர்மம் என்று அந்த தர்மம் இந்த தர்மம் எத்தனையோ தர்மத்தை, ஒரு தர்மம் மனித தர்மம். மனிதனை மனிதன் நேசிப்பதே அன்பு காட்டுவதே முதல் தர்மம். அந்த முதல் தர்மமே இல்லாத போது எந்த தர்மம்? <laughs> மனிதனை மனிதன் நேசிக்கிறவன் அன்பு காட்டுவதே முதல் தர்மம். இந்த தர்மத்துக்குள் ஜாதி, மதம், மொழி பேதம் இருக்கவே கூடாது. இருக்கவே மயிரளவு கூட இருக்கக்கூடாது. மனிதனை மனிதனாக பார்ப்பது அதுதான் மனித நேயம்.
அவன் பணக்காரன், அவன் ஏழை, அவன் அந்த ஜாதி இந்த ஜாதி, அவன் இந்த மதத்துக்காரன். இன்னைக்கு நாட்டிலே அதனாலதான் சண்டை. வாழ்றது இறைவனுடைய பரிசுத்தமான மெய்ஞான ஒளியில. இங்க சமாதியையும் சிலையும் கும்பிட்டுக்கிட்டு ஏன் சாமி ஓஞ்சாமி பெரிய சாமின்னு இங்க சண்டை போட்டுட்டு இருக்கான். ஏன் இவனு சாமியே கும்பிடாட்டா அந்த உலகம் இயங்காதா? இல்லைன்னா கோயிலை பூரா இழுத்து மூடையா. என்ன சாமியை நீங்க என்ன ஒழுங்காவா கும்பிடுதிய? இனிமெல்லாம் ஆலயங்கள் வந்து சூரிய பகவான் உதயமான பின் தான் கோயிலே திறக்கணும். அவன் கருவாகி மறையும் போது ஆலயத்தை மூடிடணும் ஐயா. நம்ம அவன் இல்லை நாங்க எதுவும் இல்லையா. விண்ணில் பிறப்பதே உண்மை, மண்ணில் இருப்பது கற்சிலை என்பது அந்த மக்கள் அரியணியா. அது மாதிரி பௌர்ணமிக்கு ஒரு நாள் மட்டும் அன்னையின் ஆலயம் முழுமையாக திறந்திருக்கலாம். ஏன்னா என் தாய் முழுமையாக அருள் பாவிக்கிறார் இந்த பூமிக்கு வரக்கூடிய மக்களுக்கு. இங்கே இந்த திருவண்ணா பூமியிலே அம்மாவாசை என்றால் அன்னை தாயாக கருவாக இருக்கும் இந்த பூமியிலே அந்த மாதா கருவிலே வாழும் நாம் அந்த கருவுக்கு உயிரோட்டம் கொடுக்கிறாள். மாதாஸ்தலம் இந்த Tiruvannamalai. அடுத்தால பிதாவாக இருக்கக்கூடிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் சூரிய பகவான் அனுதினமும் அருள் பாவித்துக் கொண்டிருக்கும் ஒரு அற்புதமான புனித ஞான பூமி திரு அண்ணாமலை சித்த பூமி. அடுத்து பௌர்ணமி அன்று அன்னை விண்ணிலே ஜோதியாக மெய்ஞான ஒளியாக வருகிறாளே அன்னை பௌர்ணமி தாய், அன்னை அன்று அருள் புரிகிறாள் இந்த பூமியிலே. அன்றைக்கெல்லாம் அங்க பார்த்தீங்கன்னா நிறைய பேர் விரதம் இருப்பாங்க. கார்த்தி அமாவாசைக்கு பௌர்ணமிக்கு விரதம் இருப்பாங்க. ஏன், எதனால்? அன்னை அங்கே முழு நிலவாக மதியாக விண்ணிலே அன்று இந்த உலகத்திலே பிறந்து கிழக்கே தோன்றி அப்படியே விண்ணிலே உலா வந்து கருவாகி மறைகிறாள். பொன்னான நாள். இந்த மூன்று தினங்களுமே அன்னையை, சக்தியை, அருளை பெறும் நாள். யாரை வைத்து? அன்னை பௌர்ணமிங்கிற அந்த ஒளியை வைத்து இங்கே விசேஷம் நடக்குது பௌர்ணமின்னு. ஆனா அந்த அன்னையை வணங்கியவர்கள் எத்தனை பேர்? அதுமாரி ஆலயத்தில் அந்த பௌர்ணமிக்கெல்லாம் வரும்போது இறைவனுடைய அந்த ஆலய முழுமையான இறை பக்தியோடு வந்தனும்னா ஆடையில முதல்ல வந்து ஒரு ஒழுக்கம் வேணும், ஒரு யூனிஃபார்ம் வேணும். எல்லாத்துக்கும் ஒரு யூனிஃபார்ம் இருக்கு, ஆன்மீகத்துக்கு இருக்கு. இது மாதிரி அன்னை வந்து கருவாகி வரும் அந்த காட்சியை பார்த்தா ஆரஞ்சு ஆரஞ்சு கலர், என்ன கலர்? Orange colour. அன்றைக்கு பெண்கள் எல்லாம் ஆரஞ்சு கலர்ல ஆடை உடுத்தலாம். அவங்க உடம்பு ஃபுல்லவே ஆரஞ்சு கலரா இருக்கலாம். பௌர்ணமி அன்று அந்த தாயை நினைத்து வணங்கி மனமுருக வேண்டி யூனிஃபார்ம் இல்லைன்னா பச்சை கலரு, லைட் பச்சை கலர்ல இந்த இயற்கை அன்னை இந்த இயற்கையின் அன்னையின் அடையாளமே நானும் இதில் ஒரு விதை. நானும் நீ ஆடை கொடுக்கவில்லை என்றால், பருத்தி செடி என்று ஒன்று பஞ்சை நூலை கொடுக்கவில்லை என்றால் எனக்கு ஏது பச்சை ஆடை? பச்சை ஆடை எது, வெள்ளை ஆடை எது, கருப்பு ஆடை எது? எந்த ஆடை உண்டு? அந்த ஆடையை கொடுப்பதும் அந்த இயற்கை அன்னையை. அதுபோல் அதை பசுமையாக இருப்பது போல் நானும் இந்த உலகத்திலே இந்த பூமியிலே பிறந்த ஒரு விதை என்று பச்சை ஆடை உடுக்கலாம். ஆண்கள் கருப்பு பேண்ட் ஒயிட் ஷர்ட் போடலாம். இன்னைக்கு என்ன மலரணும் ஐயா, கொஞ்சம் கொஞ்சமா அந்த அண்ணாமலையார் மலையை சுத்த சுத்த உன் மனம் தெளிவு பெற்று நல்ல ஒரு நிலையை அடைய வேண்டும். அதுபோல் ஆண்டுதோறும் நாம் பிறந்த நாள் கொண்டு போனா பிறந்த நாள் கொண்டாடினாலும் மாண்டு போனவை நமக்கு இறந்த நாள், நினைவு நாள். அதேமாரி ஆண்டுதோறும் கொண்டாடுவது இந்த உலகத்தை ஆண்டு கொண்டிருக்கும் அந்த ஆண்டவனுக்கு கொண்டாடும் விழாதான் ஆண்டு விழா. அவன் மாண்டு போனால் ஆண்டு விழா இல்லை என்பதை உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொள்வது உங்கள் தோழர். ஏ, இது சரியா, இது தவறா, இவன் சொல்வது உண்மையா பொய்யா? விண்ணிலே ஜோதி பிறக்கவில்லை என்றால் இந்த மண்ணிலே எந்த சாமிக்கும் எந்த சாதிக்கும் சரித்திரம் இல்லை, வரலாறு இல்லையா. உண்மையே உலகின் ஒளி, இறையாண்மையின் வழி. உண்மைகள் உறங்காது, விழித்து கொண்டே இருக்கும் இறைவனின் கண்கள் விண்ணில் ஒளியாக இந்த உலகத்தை அரசாட்சி புரியாக அவன் ஒளியிலே வாழ்ந்து கொண்டு அவனை ஏடி கடவுள் இல்லை என்றால் நீ எல்லாம் ஒரு மனிதனா மடையனா? அறிவுள்ள மனிதனே சிந்தித்து போ. ஜெய் மாதாஜி, ஜெய் அருட்பெரும், ஜெய் அண்ணாமலையார்ஜி, ஜெய் உண்ணாமலை. உங்கள் தோழன் அருட்ஜோதி. யா.